Hi hello welcome back to our channel mom treasure. I hope நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ எங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரையாமுத்தூர்லேருந்து தான் ஷூட் பண்ணுறேன். ஸோ இந்த கரையாமுத்தூரில் பார்த்தோன்னா இயற்கையோட இயற்கையாக இந்த கரும்பு தோட்டத்துக்குள்ளார 2-3 பாட்டிமா 2-3 ஆட்கள் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ சாதா நம்ம ரோட்டில் நடந்து போகிறதுக்கே பயப்படுற நம்ம இந்த ரோட்டில் அவங்க நைட்டில் 12 மணி ஆனாலுமே தனியாக நடந்து வருவாங்களாம். அதாங்க கிராமத்துக்கும் சிட்டிக்கும் உள்ள வித்தியாசம் இல்லையா? ஸோ இந்த 1 வீக்காகவே நான் ரொம்ப வெளியெலாம் போயிட்டு வந்தனால எனக்கு கால் வந்து ரொம்ப வலி கொடுத்துருச்சு. அதனால் கீர்த்திமா வந்து நான் இன்றைக்கி டிஃபன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை மாவு வச்சு நூடுல்ஸ் வந்து செஞ்சிட்ருந்தா. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 வீக் நம்ம வெளில போயிட்டு வந்ததுனால துணிலாம் மடிக்காமல் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரியான ஒர்க் வந்து செய்ய போயிட்டேன். கீர்த்திமா நல்லா சமைப்பா. பட் ஆனால் வந்து அவள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைக்கணும்னு ஆசைப்படுவாள். அதனால் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாள். இப்பயே 11 o'clock கிட்ட ஆயிடுச்சு. இது அப்படியே வந்து டிஃபனாக இல்லை லஞ்சான்றதை நம்ம போக போக தான் தெரியும். அருள் படம் பார்த்துட்டே வந்து இந்த மாதிரியான வேலையெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்கோம். ஸோ கீர்த்தி வந்து அதுக்கான ப்ரிப்ரேஷன் வந்து வெங்காயம், தக்காளி, அப்புறம் முட்டை போட்டு செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை இதெல்லாம் போட்டு வந்து செஞ்சிட்ருக்கோம். ஸோ உங்கள் குழந்தைங்க என்ன டிஷ் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக செய்வாங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் like, share, comment and subscribe பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து பாருங்கள். நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் வந்து செமையாக இருந்துச்சு. நூடுல்ஸு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கரெக்டான பதத்தில் வந்து வேக வச்சு எடுத்ததாகவும் மசாலா இது எல்லாமே சூப்பராக செஞ்சிருந்தா கீர்த்தி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்.